அனைவருக்கும் BEST LAND SAKTHIயின் அன்பான வணக்கம். இந்த இடம் திருமுல்லை வாயிலேருந்து வந்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர். கடவுள் அருளோடு சிறப்பான ஒரு நல்ல இடம் இது. ரெட்ஹில்ஸ்லேருந்து வந்தாலும் ஆறு கிலோமீட்டர். இந்த இடம் பத்து சென்ட் இருக்குது. பத்து சென்ட் வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட், முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் வருதுங்க. இதில் வந்து பதினாலரை சென்ட் இருக்குது. அது வந்து ஆறாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஒரு இடம் கொஞ்சம் பெரிய இடமா இருக்குது, எட்டாயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இருபது சென்ட் வரும். Eight thousand seven hundred square feet இருக்குது. ரேட் பார்த்திங்கன்னா ஏழ்நூறுவாங்க. ஏழ்நூறுவாய்க்கு திருமுல்லை வாயிலேருந்து பக்கத்தில், ரெட்ஹில்ஸ்லேருந்து பக்கத்தில், இந்த மாதிரி ரேட்டில் யாருமே கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு நல்ல இடம். பத்து சென்ட் பாருங்கள், அங்கேருந்து பார்த்தாலும் அம்பத்தூர் ஆவடி தெரியுதுங்களா? பத்து சென்ட் வாங்குறவங்களுக்கு முப்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் வருதுங்க. ஃப்ரண்டேஜ் நல்ல ஃப்ரண்டேஜ் கிடைக்கும் உங்களுக்கு, எல்லா வசதியும். அது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸு, பெரிய வீடாக கட்டணும், கார்டனோட வீடு கட்டணுன்றவங்களுக்கு ரொம்ப சூப்பராக நல்ல இடமா இருக்கும். இது direct sale, no commission, no brokerage. ஒரு ஃபோன் பண்ணால் போதும், நானே வந்து இடத்த காட்டுவேன். டைரக்ட் சேல் இருக்கிறதுனால உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பக்கா கிளியராக வச்சுருக்கோம். வந்து பாருங்கள். பக்கத்தில் இருக்க வீடுகள் எல்லாமே, வீடுகளுக்கும் பக்கத்தில் எல்லா வசதியும் இருக்குது. பக்கத்தில் ஒரு பெரிய கனரா பேங்க்லேருந்து நல்ல வசதிகள், வாய்ப்புகள், வீடுகள் எந்த குறையும் இல்லைங்க. பார்க்க பார்க்க பிடிக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். செவன் ஹண்ட்ரட் தான் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. இந்த கனரா பேங்க்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே வந்துடுவாங்க. திருமுல்லை ThirumullaiVaayal வழியாக வந்தீங்கன்னா இந்த வழியாக தான் வரணும். நீங்கள் இப்படி வந்துட்டிங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். அதுக்கப்புறம் நம்ம இடம் வந்துடும். ரெட்ஹில்ஸ்லேருந்து வந்தாலும் ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். ஷேர் ஆட்டோ வசதியிலேருந்து பஸ் வசதியிலேருந்து எல்லாமே இருக்கும். கடைகள் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாமே வசதியும் இருக்குது. ஏழ்நூறுவாய்க்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அந்த மாதிரி லோ ரேட் ஒரே இடம் இதுதான். இப்போ ரெண்டு மூணு பிளாட் தாங்க இருக்குது. வாங்குங்க, நல்லாயிருக்கும். ஃப்யூச்சர் ஹண்ட்ரட் பர்சன்ட் டெஃபினட்டாக விலை ஏறும்.